மற்ற தென்னிந்திய மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய அந்த பள்ளி இறுதி சான்றிதழ் கொடுப்பாங்கல்ல டிசி, அதிலேயே வந்துட்டு மாணவர்களின் தாய்மொழின்னு ஒரு காலம் இருக்குது. எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. தமிழ்நாட்டில் திராவிட அரசாங்கம் அந்த காலத்தை எடுத்துட்டாங்க.
நீ சொல்லு, நீ ஆதாரத்தோட தானே பேசுவ, நீ காட்டு. அதான் யார் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லு, மொட்டையாக பேசாத. அண்ணாவை செஞ்சார் அந்த வேலையை, இல்லை கலைஞர் செஞ்சாரா, இல்லை எம்ஜிஆரா, இல்லை ஜெயலலிதாவா, இல்லை எடப்பாடியா, இல்லை ஓபிஎஸ்ஸா, இல்லை ஸ்டாலினான்னு சொல்லு, வருஷத்தோட சொல்லு. அதாவது ஆதாரம் வச்சிருக்கியா? அதாவது ராஜாஜி காலத்திலேயோ அல்லது பக்தவச்சலம் காலத்திலேயோ அல்லது காமராஜர் காலத்திலேயோ அது இருந்ததுக்கு தாய்மொழின்னு ஒரு காலம் இருந்ததுக்கு ஆதாரம் வச்சிருக்கியா நீ? அதாவது இவனுக்கு வந்து அங்கே இருக்குது தாய்மொழின்னு ஒரு காலம், இங்கே இல்லை, இது மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அதை வச்சுக்கிட்டு இவன் வந்து அதை வந்து இவனுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறான். இவனுக்கு தான் இளிச்சவாய் திராவிட ஆட்சியாளர் இருக்காங்களா இங்கே, அவங்க மேலே பழி சுமத்த தூக்கிட்டு வரான். இந்த மன்னார் மன்னன் வந்து பெரிய விஞ்ஞானி மாரி பேசுவான். அப்புறம் தமிழனுக்கு நான் தாண்டா ஒற்றை ஆராய்ச்சியாளங்கிற மாதிரி பேசுவான். அதாவது தாய்மொழின்னு ஒரு காலத்தை வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க. அந்த தற்குறிக்கு இது தெரியல, கோமாவில் இருந்திருக்கு ஒரு நாள், அது தெரியாமல் வந்து உளறிட்டு இருக்காரு. சரி, நீ சொன்ன விஷயம், அதாவது தாய்மொழின்னு ஒரு காலத்தை கொண்டு வரணும் இப்போ சொல்றீல, அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்கு திராவிட அரசு. ஆனால் திராவிட அரசு வந்து தமிழ் தேசியத்தின் அரண், தமிழரின் அரண் அப்படின்னு சொல்லுவியாடா, இல்லை ஒத்துப்பியாடா நீ? நான் கேட்குறேன். ஆ, இப்போ வரையும் தாய்மொழின்னு ஒரு காலம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சேர்த்துட்டாங்கன்னு தற்கூரி தம்பிகளுக்கு தெரியல. இனிமேலும் தேடி பார்க்க மாட்டானு, தெரிஞ்சிக்க மாட்டானு பார்த்துங்க. தெரிஞ்சிக்காம என்ன செய்வான்னா ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பார்ப்பானுங்க. கண்டுபிடிச்சிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் மன்னார மன்னான் பேசினாரு, அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு வந்து வச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க.